சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். டெல்லி கார் குண்டு வெடிப்பில் சுவிஸ் செயலி பயன்படுத்தப்பட்டதாக விசாரணை தகவல். ஜெனீவாவுக்கு வரும் ஆண்டு பட்ஜெட் எழுநூற்று நாற்பது மில்லியன் பிராங்க் பற்றாக்குறை. சுவிஸ் விமானம் பதினோரு மணி நேரம் தாமதம், குடும்பத்துக்கு நட்ட ஈடு இல்லை என சுவிஸ் மறுப்பு. பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டம் நடத்திய அமைப்பினருக்கு வந்த சிக்கல். சப்ஹவுசன் பகுதியில் ஒன்று தசம் ஐந்து லட்சம் பிராங்கை பறித்த புதிய மோசடி எச்சரிக்கை. சூரிச்சில் வீட்டு தட்டுப்பாடு தீவிரம், ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் ஏர்பிஎன்பிக்கு மாற்றம்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் ஐந்து லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். எஸ் எம் டி எஸ் இமோபிலியன் நாற்பது வருட அனுபவம்.
S M T S Immobilien, Rütterswilstraße dreiundvierzig, acht sieben drei fünf Sankt Gallenkappel.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சப்ஹவுசன் கேண்டோனில் கடந்த சில நாட்களாக ஆன்லைன் நிதி மோசடிகள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக வங்கி பணியாளர்களாக நடித்து செயல்படும் குற்ற கும்பல் இரண்டு பேரை பெரிய அளவில் ஏமாற்றியுள்ளதை காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த இரு சம்பவங்களிலும் சேர்த்து சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் இழப்பு ஏற்பட்டுள்ளது. காவல்துறை இது குறித்து தெரிவிக்கையில், குற்றவாளிகள் வங்கி ஊழியர்கள் போல தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாதுகாப்பு சோதனை அல்லது கணக்கு சரிபார்ப்பு என்ற பெயரில் பாதிக்கப்பட்டவர்களை நம்ப வைத்து அவர்களின் கணினியில் ரிமோட் டெஸ்க்டாப் சாஃப்ட்வேரை நிறுவச் செய்துள்ளனர். இதன் மூலம் அவர்கள் நேரடியாக கணினி கட்டுப்பாட்டை பெற்றதோடு தனிப்பட்ட தகவல்கள் மற்றும் இ பேங்கிங் கணக்குகளிலும் நுழைந்துள்ளனர். இத்தகைய மோசடிகள் சமீபத்தில் ஐரோப்பா முழுவதும் அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்திலும் இதன் தாக்கம் மேலும் பெருகுவதாக அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக மூத்த குடிமக்கள் மற்றும் தனிப்பட்ட நிதி தொடர்பான செயல்களில் அனுபவம் இல்லாதவர்கள் இலக்காக இதில் குறிப்பிடப்படுகின்றனர். சபோசன் காவல்துறை மக்கள் மீது விழிப்புணர்வை வலியுறுத்தி வங்கிகள் எந்த சூழலிலும் கணினி கட்டுப்பாட்டை வழங்குமாறு கேட்காதென்றும் தெரியாத நபர்களுக்கு தொலைநிலை அணுகலை அனுமதிக்க கூடாதென்றும் எச்சரிக்கிறது. சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள் வந்தால் உடனடியாக அழைப்பை துண்டித்து சம்பந்தப்பட்ட வங்கியையும் காவல்துறையையும் தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் டிஜிட்டல் மோசடிகள் எவ்வளவு நுணுக்கமாக மாறி வருகிறதை இணையத்தில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் அவசியம் என்பதையும் மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுகின்றன. சூரிக் கண்டோன் காவல்துறை வியாழக்கிழமை காலை விண்டத்தூரில் நடத்திய சோதனையில் திருட்டு சம்பவங்களோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு ஆண்களை கைது செய்துள்ளது. ஹோட்டல் அறையொன்றில் சோதனை நடத்த வந்த காவல்துறையை கண்டதும் அந்த இரண்டு பேரும் ஜன்னல் வழியாக தப்ப முயன்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முப்பத்து மூன்று மற்றும் முப்பத்து ஐந்து வயதுடைய இந்த இருவரும் ஜோர்ஜியா நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர். ஓட முயன்ற போதிலும் காவல்துறையினரால் உடனடியாக செயலிழக்கச் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டனர். பின்னர் ஹோட்டல் அறை, இவர்களின் உடைமைகள் மற்றும் பயன்படுத்திய வாகனம் ஆகியவற்றை பரிசோதித்த போது பணம், நகைகள் மற்றும் திருட்டுகளில் பயன்படுத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் கருவிகளும் கைப்பற்றப்பட்டன. காவல்துறை இதுகுறித்து தெரிவிக்கையில், இந்த இருவரும் முன்னதாகவே சுவிட்சர்லாந்தில் நடந்த பல்வேறு குடியிருப்பு திருட்டு வழக்குகளோடு தொடர்புடையவர்கள் என்றும் இவர்களில் முப்பத்து மூன்று வயதுடைய ஒருவருக்கு ஏற்கனவே நாட்டிலிருந்து வெளியேற்ற உத்தரவு இருந்த போதிலும் சட்டத்தை மீறி மீண்டும் சுவிட்சர்லாந்துக்குள் நுழைந்தது விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முப்பத்து ஐந்து வயதுடைய மற்றொருவர் முன்பு இடம்பெற்ற திருட்டு வழக்கில் தேடப்பட்டு வந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சமீப காலமாக குடியிருப்பு திருட்டுகள் அதிகரித்து வருவதால் அதிகாரிகள் பொதுமக்களிடம் அதிக எச்சரிக்கையோடு இருக்குமாறும் சந்தேகமான எந்த நடவடிக்கையையும் உடனடியாக ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர எண்ணை அழைத்து தெரியப்படுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறார்கள். சூரிச்சில் வீட்டு வசதி நெருக்கடி தொடர்ந்து மோசமடைந்து வரும் நிலையிலும் குடியிருப்புகளை ஏ பி என் பி குறுகிய கால வாடகைக்கு மாற்றும் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருகிறது. நகர புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட புதிய தரவுகளின்படி தற்போது மொத்தம் ஐயாயிரத்து முன்னூற்றி இருபது குடியிருப்புகள் ஏ பி என் பி ஆக பயன்படுத்தப்படுகின்றன. சிறப்பாக சூரிச்சின் ஒன்று மற்றும் நான்காவது மாவட்டங்களில் ஏ பி என் பி வீடுகளின் விகிதம் மிகவும் அதிகமாக உள்ளது. இது பொதுவாக மக்கள் நிரந்தரமாக வாழும் குடியிருப்புகள் குறைவதற்கும் வீட்டு தேவை அதிகரித்து போகும் சூழ்நிலைக்கும் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. புள்ளி விவரங்கள் காட்டுகையில் பெரும்பாலான மாவட்டங்களிலும் ஏ பி என் பிக்கு மாற்றப்படும் குடியிருப்புகளின் எண்ணிக்கை மேலோங்கிக் கொண்டே இருக்கிறது. இதனால் சாதாரண வாடகையாளர்களுக்கான வீடுகள் அணுக முடியாததாக மாறி வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் பெரிய நகரமான சூரிச்சில் ஏற்கனவே வாடகை வீடுகளின் பற்றாக்குறை தீவிரமாக உள்ள சூழ்நிலையில் வீடுகள் குறுகிய கால சுற்றுலா வாடகைக்கு பரவலாக மாற்றப்படுவது அரசியல் மற்றும் சமூக விவாதத்துக்கும் வழிவகுக்கிறது. பலர் இது உள்ளூர் குடிமக்களின் வாழ்க்கை தரத்தையும் வாடகை சந்தையும் பாதிக்கிறது என்றும் விமர்சிக்கின்றனர். நகராட்சி ஏ பி என் பி போன்ற தளங்களின் கட்டுப்பாட்டை மேலும் வலுப்படுத்த வேண்டுமா என்பது குறித்து தொடர்ந்து ஆய்வு நடத்தி வருகிறது. அதே நேரத்தில் சூரிச்சில் வீட்டு தேடல் பலருக்கும் இன்னும் சவாலாகவே தொடர்வதாகவும் குறிப்பிடப்படுகிறது.
நவம்பர் முதலாம் திகதி சியோன் நகரில் அனுமதியின்றி நடைபெற்ற பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டத்துக்காக அந்த நிகழ்வின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான செலவுகளை ஏற்பாட்டாளர்களிடம் வசூலிக்க சுவிட்சர்லாந்தின் வாலஸ் கண்டோன் அரசு முடிவு செய்துள்ளது. இந்த தீர்மானத்தை மாநில கவுன்சிலர் ஸ்டீபன் கவுன்சர் பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை உறுதிப்படுத்தினார். நகரமும் பின்னர் மாநிலமும் விதித்த தடை இருந்த போதிலும் வாலஸ் பலஸ்தீன் கூட்டமைப்பு அனைத்து சவால்களையும் மீறி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தது. காவல்துறையின் தகவலின்படி மதியம் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். எந்த காயமும் சேதமும் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் பெருகிய மக்கள் வருகையை முன்னிட்டு வாலேஸ் மாநில காவல்துறை மத்திய நகரங்களின் பிராந்திய காவல்துறைக்கு உதவியாக கூடுதல் படைகளை அனுப்பியிருந்தது. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் ரயில் நிலைய பகுதியில் ஒரு தடுப்பை பலவந்தமாக உடைத்து நூற்றுக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் முன்னேறியதாக கூறப்பட்டது. ஆனால் சுமார் ஐம்பது மீட்டர்கள் கழித்தே மாநில காவல்துறை அவர்களை நிறுத்தி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. அத்தோடு முப்பத்தி நான்கு பேர் அடையாளம் காணப்பட்டு அவர்களிடமிருந்த சில ஆபத்தான பொருட்கள் பறிமுதலும் செய்யப்பட்டன. மேலும் எட்டு பேருக்கு குறிப்பிட்ட பகுதிகளில் நுழைய தடையும் விதிக்கப்பட்டது. நான்கு பேருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதாகவும் ஸ்டீபன் கான்சர் தெரிவித்தார். சியோனில் நடைபெறும் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களுக்கு அனுமதி பெறுவது கட்டாயமாகும். சமீப காலங்களில் ஐரோப்பாவில் பாலஸ்தீன் தொடர்பான ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்திருப்பதாலும் பாதுகாப்பு கவலைகள் காரணமாகவும் சுவிட்சர்லாந்தின் பல நகரங்களில் அதிகாரிகள் கடுமையான கட்டுப்பாடுகளை அமல்படுத்தி வருகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
உலகின் மிகச் செல்வந்த நாடுகளில் ஒன்று என்று கருதப்படும் சுவிட்சர்லாந்தில் செல்வம் சமமாக பகிரப்பட்டிருக்கவில்லை என்பதை புதிய ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. வேர்ல்ட் இன்இக்வாலிட்டி டேட்டாபேஸ் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி நாட்டின் செல்வந்தர்களில் முதலிடம் வகிக்கும் மேலான ஒரு வீத மக்கள் நாட்டின் மொத்த தனிப்பட்ட செல்வத்தில் முப்பத்து ஓரு வீதத்துக்கும் அதிகமான பங்கை கட்டுப்படுத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் மிக குறைந்த வருமானம் பெற்ற கீழேயுள்ள ஐம்பது வீத மக்களிடம் மொத்தத்தில் மூன்று தசம் ஏழு செல்வமே உள்ளது. சுவிட்சர்லாந்தில் செல்வ சீரின்மை அதிகரித்து வருவதற்கான காரணங்களில் ஒன்றாக வெளிநாட்டவர்களின் செல்வ கூடுதல் முக்கிய காரணம் என ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் உள்ள பிளாட் டாக்ஸ் முறை பல நேரங்களில் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. இம்முறை வருமானம் அல்லது மொத்த சொத்துக்களை அடிப்படையாக கொள்ளாமல் சுவிட்சர்லாந்தில் வாழும் செலவை அடிப்படையாக கொண்டு வரி வசூலிக்கப்படுகிறது. இதனால் பணக்கார வெளிநாட்டவர்கள் பெரிதும் பயனடைகின்றனர். இது நாட்டின் செல்வ சுரண்டலை மேலும் அதிகரிக்கிறது என நிபுணர்கள் கூறுகின்றனர். செல்வ வித்தியாசம் கணிசமான அளவை கொண்டுள்ளது. கீழேயுள்ள ஐம்பது வீத மக்களின் சராசரி செல்வம் ஒருவருக்கு இருபத்து ஐந்தாயிரம் பிராங்காக கணக்கிடப்படுகிற நிலையில் உயர்ந்த ஒரு வீத குழுவில் ஒருவருக்கான சராசரி செல்வம் இரண்டு தசம் ஒரு கோடி பிராங்குகளை தாண்டுகிறது.
இந்த அளவிலான வேறுபாடு சுவிட்சர்லாந்தின் பொருளாதார அமைப்பில் செல்வம் எவ்வாறு மிகச்சிலரிடம் சுருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. சுவிட்சர்லாந்து உலகளவில் நிலையான பொருளாதாரத்தையும் உயர்ந்த வாழ்க்கை தரத்தையும் கொண்ட நாடாக இருந்தாலும் வருமான சமநிலை மற்றும் சமூக முன்னேற்றம் குறித்த விவாதங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூரிச்சிலிருந்து லிஸ்பன் செல்ல இருந்த ஒரு நான்கு பேர் கொண்ட குடும்பம் தொழில்நுட்ப கோளாறால் பதினோரு மணி நேரம் தாமதமாக இலக்கை அடைந்துள்ளது. இருப்பினும் கிடைக்க வேண்டிய நஷ்ட ஈட்டை வழங்க சுவிஸ் விமான நிறுவனம் மறுத்துள்ளது. இந்த முடிவு சட்ட ரீதியாக தவறானதென நிபுணர்கள் கூறுகின்றனர். பேர்ன் ஒபர்லாந்தைச் சேர்ந்த குடும்பத் தலைவர் எஸ் ஆர் எஃப் இன் எஸ்பிரசோ நிகழ்ச்சியில் கூறுகையில், செப்டம்பரில் சுவிஸ் விமானத்தில் நேரடி பறப்பாக லிஸ்பனுக்கு செல்ல புறப்பட்ட போது விமானம் ரன்வேக்கு சென்ற பிறகு திடீரென திரும்பி கேட் நோக்கி இயக்கப்பட்டது. பைலட்டுகள் ஒரு என்ஜின் செயலிழந்ததால் விமானம் புறப்பட முடியாது என்று அறிவித்தனர். பின்னர் குடும்பம் ஆம்ஸ்டர்டாம் வழியாக மாற்று பறப்புக்கு பதிவு செய்யப்பட்டாலும் குறைவான இடைநேரம் காரணமாக அவர்கள் அந்த இணைப்பு விமானத்தை பிடிக்க முடியவில்லை. இறுதியில் பிராங்க்ஃபர்ட் வழியாக லிஸ்பனுக்கு சென்ற அவர்கள் திட்டமிட்ட நேரத்தை விட பதினோரு மணி நேரம் தாமதமாகவே சென்றடைந்தனர். சுவிஸ் நிறுவனம் தாமதத்தால் ஏற்பட்ட கூடுதல் உணவு கட்டணங்களுக்காக ஒருவருக்கு நூறு பிராங்குகள் வழங்கினாலும் அவர்களின் காப்பீட்டின்படி ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூர பரப்புகளில் பயணிகள் நானூறு பிராங்குக்கு நஷ்ட ஈட்டுக்கு உரிமையுள்ளதாக குடும்பத் தலைவர் குறிப்பிடுகிறார். ஆனால் சுவிஸ் நிறுவனம் இது அசாதாரணமும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையும் என்று கூறி நஷ்ட ஈட்டை கொடுக்க மறுத்துள்ளது. இந்த விளக்கத்தை விமான பயண உரிமை நிபுணர் சைமன் சோமர் ஏற்கவில்லை. எஸ் ஆர் எஃப்க்கு அளித்த பேட்டியில் அவர், சாதாரண தொழில்நுட்ப கோளாறுகள் விமானத்துறையில் வழக்கமானவையே, இதை அசாதாரண சூழ்நிலை என்று கூறி நஷ்ட ஈட்டை தவிர்ப்பது சட்டபூர்வமான காரணமல்ல என்று தெரிவித்தார். குறித்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் உள்ள விமான பயணிகளின் சட்ட உரிமைகள் மற்றும் சுவிஸ் நிறுவனத்தின் நடைமுறைகளை மீண்டும் விவாதத்துக்கு உள்ளாக்கும் நிலையில் இடம்பெற்றுள்ளது. ஜெனீவா கண்டோன் அடுத்த ஆண்டுக்காக முன்மொழிந்துள்ள பட்ஜெட்டில் இதுவரை இல்லாத அளவிலான எழுநூற்று நாற்பது மில்லியன் பிராங்க் பற்றாக்குறை இடம்பெற்றுள்ளது. ஆனால் இந்த பட்ஜெட் வரைவை நடைபெற்ற நிதிக்குழு கூட்டத்தில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் பரிசீலிக்கவே மறுத்ததால் அரசின் திட்டம் கணிசமான தடையை சந்தித்துள்ளது. பல்வேறு கட்சிகளின் பத்து உறுப்பினர்கள் பட்ஜெட் கோப்பை திறந்து விவாதிக்கவே வேண்டாம் என்று வாக்களித்தனர். சமூக ஜனநாயக கட்சியும் பசுமை கட்சியும் அதனைச் சேர்ந்த ஐந்து பேர் மட்டும் ஆதரவளித்தனர். இப்போது இந்த விவகாரம் முழு கிராண்ட் கவுன்சிலுக்கு செல்கிறது. அங்கும் திட்டம் நிராகரிக்கப்பட்டால் அரசு மார்ச் மாத இறுதிக்குள் புதிய பட்ஜெட் வரைவை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். அதுவரை ஜெனீவா கண்டோன் இவ்வாண்டின் பட்ஜெட்டை மாதந்தோறும் நீட்டிக்கும் முறையில் செயல்பட வேண்டிய நிலை உருவாகும். சமர்ப்பிக்கப்பட்ட திருத்தச் செய்தி திட்டங்களும் நிதி இயக்கத்தில் மிக குறைந்த இடம் மட்டுமே உள்ளதை காட்டுகின்றன. இதன் காரணமாக புதிய பணியாளர்களை நியமிப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்று கூறப்படுகிறது. செப்டம்பர் மாதத்திலிருந்து பற்றாக்குறை மேலும் மோசமடைந்துள்ளது. குறிப்பாக நிறுவன வரி வருவாய் மற்றும் தனிநபர் வருமான வருவாய் இரண்டும் குறைவடைந்ததே இதற்கான முக்கிய காரணம் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஜெனீவாவின் அரசியல் சூழலில் பட்ஜெட் விவாதம் எப்போது முக்கியமான ஒன்றாக இருந்தாலும் இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு புதிய வரைவு தயாரிப்பது மிகப்பெரிய சவாலாக மாறியுள்ளது.
டெல்லி செங்கோட்டைக்கு அருகே நவம்பர் பத்தாம் தேதி அன்று நடந்த கார் குண்டு வெடிப்பில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்ந்த நிலையில் இந்த தாக்குதலை ஒருங்கிணைக்க பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப கருவிகள் தொடர்பான அதிர்ச்சி தகவல்கள் தற்போது வெளிச்சம் பார்த்துள்ளன. விசாரணையில் கைது செய்யப்பட்ட மருத்துவர்கள் உமர் அகமது, ஷாஹின் ஷாஹித், முசம்மில் ஷகீல் ஆகியோரின் மொபைல் போன்களும் டைரிகளும் தீவிரமாக ஆய்வு செய்யப்படுகின்றன. முன்பு இக்குழு தகவல் பரிமாற்றத்துக்கு டெலிகிராம் சேவையை பயன்படுத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். ஆனால் தற்போது இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருந்தும் இவர்கள் சுவிட்சர்லாந்தில் உருவாக்கப்பட்ட த்ரீமா என்னும் மெசேஜிங் செயலியையும் பயன்படுத்தியிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் அறிமுகமான த்ரீமா செயலியின் முக்கிய சிறப்பம்சம் கணக்கை உருவாக்க பயனிட மொபைல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரி தேவையில்லை என்பதாகும். மேலும் ஒருவர் மற்றொருவரோடு உரையாடத் தொடங்க நேரில் சந்திக்கும் போது கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்தாலே போதும். சந்தாதார கட்டணத்தை பிட்காயின் மூலம் செலுத்தும் வசதியும் இதில் உள்ளது. த்ரீமா வழங்கும் வலுவான என் டு என் குறியாக்க முறையால் செய்தி, படம், video, இருப்பிடம், குழு உரையாடல், video கால் போன்ற தரவுகளை மற்றவர்கள் தடயமறிந்து கண்டுபிடிப்பது மிகுந்த சிரமமாகும். கூடுதலாக மேட்டா டேட்டா சேமிக்கப்படாததால் உரையாடலின் தடயத்தையே உறுதி செய்வது பாதுகாப்பு அமைப்புகளுக்கு சவாலாகிறது. இரு முனைகளில் இருந்தும் செய்திகளை முழுமையாக நீக்கும் வாய்ப்பும் இதை இன்னும் கண்காணிக்க முடியாத வகையில் மாற்றுகிறது. இந்த பல அடுக்குகள் கொண்ட பாதுகாப்பு அம்சங்களால் த்ரீமா செயலி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவில் பாதுகாப்பு காரணங்களுக்காக தடை செய்யப்பட்ட பல செயலிகளில் ஒன்றாகும். தற்போதைய விசாரணை டெல்லி கார் குண்டு வெடிப்பை திட்டமிடவும் ஒருங்கிணைக்கவும் இந்த செயலி முக்கிய கருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பதை காட்டுகிறது. இந்த தகவல்கள் வன்முறையை தொழில்நுட்ப வளர்ச்சியோடு இணைத்து பயன்படுத்துகின்ற அமைப்புகளின் செயல்முறைகளை மேலும் வெளிக்கொண்டு வருவதோடு பாதுகாப்பு அமைப்புகள் எதிர்கொள்ளும் சவால்களையும் தெளிவுபடுத்துகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.